குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து நம்ம கிட்ட வந்து ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் வகுப்பு நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஒன்று ரெண்டு பேர்ல ஸ்டார்ட் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் வரைக்கும் சேர்ந்துருக்கிறாங்க இந்த ஒரு ஏழு மாசத்துல. ரொம்ப சந்தோஷம். யாரையும் வந்து வாங்கன்னு கூப்பிடல. முத முதல்ல கிளாஸ் ஸ்டார்ட் பண்றேங்கிற ஒரு அறிவிப்பு தான் கொடுத்தேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீடியோக்களை பார்த்து ரெண்டு ரெண்டு பேரா மூணு மூணு பேரா சேர்ந்துக்கிட்டாங்க. கல்விக்கு சம்பந்தமா, திருமணம் சம்பந்தமா, குடும்ப வாழ்க்கை சம்பந்தமா, பொருளாதாரம் சம்பந்தமா பாயிண்ட் நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட் ஒன்று ஒன்றும் ரொம்ப சூப்பரா வருது அப்படின்னு அவங்களாவே எனக்கு கால் பண்ணி பேசுறாங்க. அப்பாயின்மெண்ட்ல வர்றாங்க, பிடிச்சி போய் அப்படியே வந்து கிளாஸ்ல சேர்ந்துடுறாங்க. மற்றபடி நான் எதுக்கும் தனியாக ஒரு வகுப்பு எடுக்கிறேன், இதுக்கு தனியாக வகுப்பு எடுக்கிறேன், அதுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸ், இதுக்கு தனியாக வகுப்பு எடுக்கிறேன், இதுக்கு தனியாக ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸ்லாம் இல்லை. வெறும் குரு தட்சணை மட்டும்தான். வாரம் முந்நூறுரூவா. முதல்ல இரநூறுவா வச்சிருந்தேன். ரெண்டு மூணு நாள் கிளாஸ் எடுத்தேன். இன்னைக்கு இப்போ வாரம் முந்நூறுரூவா வாங்குறேன். அடிஷ்னலாக கிளாஸ் போகும், வாரம் முழுக்க கூட போகும், ஆறு நாளுமே கிளாஸ் போகும். சண்டே மட்டும் லீவு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவு. அப்போ ரொம்ப தெளிவாக துல்லியமாக இந்த மாதிரி யாரும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஷார்ட்டா ரொம்பவும், ஏன்னா நீங்களே பார்க்கத்தான் போறீங்க, ஏன்னா டைட்டிலே பார்த்துருப்பீங்க. சுயதிசை சுய புத்தி வேலை செய்யுமா அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அது வேலை செய்யாதுப்பா, சரியா, தசா சந்தியா இருக்குது, அதனால அது வேலை செய்யாது அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. வேலை செய்யும் சொல்லி வாதாடுறவங்களும் உண்டு. சரி, அப்படியே வேலை செஞ்சாலும் அது எப்படித்தான் வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்துல பா பார்ப்பாங்க, பலன் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா உண்மையிலே எப்படி வேலை செய்யும், இப்படி எடுத்தா பலன் துல்லியமா வரும் அப்படிங்கறத இந்த இதுல பார்க்கலாம். சரி, இது வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகம். தற்போதைய வயது அறுபத்தோரு ஐம்பத்தோரு வயசு ஆயிடுச்சு. இவங்க பிறந்தது விருச்சிக விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். சனி திசை பதினேழு வயசு, குழந்தை வயசு, படிக்கிற வயசு, அதை விட்டுருவோம். பதினேழு வயசு பெண் குழந்தையினாலே அது பிறகு அடுத்த ஸ்டெப் என்ன, மேற்படிப்பு படிக்கணும் அல்லது ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி கொடுக்கணும் இல்லையா? அப்ப அந்த பெண்ணுக்கு அது பிறகு வந்தது புதன் திசை. பதினேழு பதினேழு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு வயசுக்குள்ள ஒரு பெண் கல்யாணம் பண்ணணும், குடும்பம், குழந்தை, குட்டி எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய காலம். அப்ப அந்த வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு உண்டான காலகட்டத்துல புதன் திசை நடந்தா என்னென்ன சம்பவங்கள் கொடுக்கும், அதுல குறிப்பா புதன் திசை புதன் புத்தி என்ன கொடுத்துருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஆஹ் துல்லியமா பலன் சொல்லலாம். எப்படி எடுக்கலாம்ங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் யாருமே சுய திசை சுய புத்தி வேலை செய்யாதுன்னு சொல்ல மாட்டீங்க, சரியா? அது எப்படியெல்லாம் வேலை செய்யும் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாவே கத்துக்கலாம். சரி, லக்னமா வந்திருக்கு தனுசு லக்னம். சரியா? லக்னத்துல ராகு இருக்கிறாரு, கேது நட்சத்திரம் வாங்கி. சரி. ரெண்டாம் இடத்துல சூரியன் சுயசாரம், புதன் சூரியன் சாரம், சுக்கிரன் வக்கரம் பெற்று சந்திரன் சாரம், குரு அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் சாரம் வாங்கி உட்கார்ந்து இருக்கிறார். குடும்பஸ்தானத்துல நாலு கிரகம் உட்கார்ந்து. அஞ்சாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சாரம் வாங்கி உட்கார்ந்து இருக்கிறார். ஏழாம் இடத்துல கேது செவ்வாய் சாரம் வாங்கி இருக்கிறாரு. சனி வந்து வக்கரம் பெற்று அவரும் செவ்வாய் சாரம் வாங்கி இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் உம் சனி சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். எட்டுக்கு அதிபதி சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போறது நல்லதும்பாங்க. லக்னாதிபதி குரு நீசமா இருக்கிறார். இது ஒரு பக்கம் ஆகுது. சரி, ரைட். குடும்பஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல போய் வக்கரம் பெற்று பாதகஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறார், கேதுடைய பிடியில. லக்ன ரீதியா பலன் எடுக்கிறவங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி பாதகஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறார், குடும்பம் கெட்டு போகுது, வக்கரம் இருக்கிறார், அப்ப பாதிக்கப்படாது. கேது கூட சேர்ந்திருக்கிறார், அப்ப மறுபடியும் பாதிக்கப்படும். இப்படின்னு பலன் எடுக்கலாம். சரி, குடும்பம் பாதிக்கப்படும், ஏன் பொருளாதாரம் பாதிக்கப்படாதா? அப்ப பொருளாதாரம் தான் பாதிக்கப்படுமா, குடும்பம் தான் குடும்பம் தான் பாதிக்கப்படுமா? எப்படி தனித்தனியா பிரிச்சு பார்க்கறது? நம்ம சொல்லி கொடுக்குற மெத்தட் படி குடும்பஸ்தானத்துல ஆறுக்கு அதிபதியோ எட்டுக்கு அதிபதியோ தொடர்போ சேர்க்கையோ ஏதோ ஒரு வகையில வந்துருச்சுன்னா குடும்பம் கெட்டு போகும் அப்படிங்கிறத ரொம்ப நிறைய வீடியோக்களை சொல்லிக்கிட்டு தான் வர்றேன். இந்த இடத்துல ஆறுக்கு அதிபதி சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார், சந்திரஞ்சாரம் எட்டுக்கு அதிபதி சந்திரஞ்சாரமே வாங்கி உட்கார்ந்துருக்கிறார், வக்கரம் பெற்று உட்கார்ந்துருக்கிறார். குடும்பத்துலதான் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிடலாம். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி பாதக ஸ்தானத்துக்கு போனா பாதகத்தை தான் கொடுக்குமானா எந்த வகையிலும் பாதகத்தை கொடுக்கலாம் இல்லையா? சனினா நோய், நோய் மூலியமாக ஒரு பாதகம். தனஸ்தானாதிபதி பொருளாதாரத்துல கை வைக்கலாம், அதனால ஒரு குடும்பத்துல சண்டை சச்சரவு வரலாம். அப்ப எப்படி வருது அப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல தனித்தனியா புரிஞ்சுக்கலாம். சரி, இப்ப பதினேழு வயசு சனி திசை முடியுது, புதன் திசை ஸ்டார்ட் ஆகுது. புதன் ஆல்ரெடி பாதகாதிபதியே, பாதகாதிபதி ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல உட்காந்து திசை நடத்தினா ஏதோ ஒரு குடும்பத்துல ஒரு பாதகம் நடக்குதுப்பா, அது என்ன பாதகமா இருக்கும் அப்படின்னா காதல் கிரகம். புதன்னா காதல் கிரகம்ல, இந்த வயசு இள வயசு தானே, அப்ப காதல் மூலியமாக ஒரு விவகாரத்தை பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துடலாம். படிச்சிருக்குமா அந்த பெண், மேற்கொண்டு மேற்படிப்பு படிக்கலாம்ல, படிக்கக்கூடிய வயசு தானே அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது சூரியன் கூட தான் வந்து புதன் சேர்ந்திருக்கிறாரு. சூரியன் புதன் சேர்க்கை இருந்தாலே அந்த பதினஞ்சு டிகிரிக்குள்ள இருக்கும்போது படிச்சிருவாங்க. பதினஞ்சு டிகிரியை தாண்டி போக போக படிப்பு கம்மியாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா சூரியன் புதாத்திய யோகம்னாலே ஆட்சி உச்சம் பெற்ற வீடுகள் இருந்தால் மட்டும்தான் படிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சரி, நேரத்துல புதன் வித்யாகாரகன் பரிவர்த்தனையில ஆட்சி பலம் பெறும்போது வித்யா படிப்பை கொடுக்கணுமா இல்லையா? இல்லையா? நம்ம ஒரு ஆள் தான் வந்து பரிவர்த்தனை ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றோம். வித்யாகாரகனுடைய புதனுடைய திசையே நடந்திருக்குது. பாதகாதிபதிங்கிறது ஆதிபத்திய ரீதியா இருக்கட்டும். ஆனா புதன் திசை ஸ்டார்ட் ஆகி பரிவர்த்தனையில் அங்க போகும்போது என்ன பண்ணுவார்? ஏமாற்றம். படிப்புல ஒரு ஏமாற்றம். அதுக்கு பதிலாக பாதகத்தை கொடுக்கணும்னா என்ன மாதிரி பாதகத்தை கொடுக்கணும்னா காதல். காதலுங்கிற ஒரு பாதகத்தை கொடுத்தே தீரும். ஏன்னா புதன்னாலே காதல் கிரகம் தானே. சரி, ரைட். காதல் வருது. எப்படி வருது? புதன் திசை புதன் புத்தி ஸ்டார்ட் ஆன உடனே லவ் வந்துடுது. எப்படி வருதுன்னு பார்க்கணும்ல. புதன் திசை இப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு, இங்க உட்காந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப துல்லியமா புரிஞ்சுக்கோங்க. சூரியனை கடந்த புதன், சரியா? சூரியனை புத கடந்த புதன், சூரியன் புதன் சேர்க்கை இருந்தா என்ன சொல்றோம்? புதாத்தி யோகம்னு சொல்றோம் இல்லையா? சூரியனை கடந்த புதன் படிப்பை தடை பண்ணுது. அடுத்து போனா எப்படி கோச்சார கிரகங்கள் இப்படி சுத்தி ஒவ்வொரு கிரகத்தையா கடந்து கடந்து சுத்தி வருதுன்னு நம்ம ஒரு கணக்குல எடுக்கிறோமோ அதன் மாதிரியே எடுக்கணும். தசா புத்திக்கு பலனும், சரியா? தசா புத்திக்கு பலனும் அப்படித்தான் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் துல்லியமா சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. சூரியனை கடந்த புதன். ஏன் சூரியன் வந்து உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருக்கிறாரு, புதன் வந்து உத்திராட நட்சத்திரம் நாலாம் பாதத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, சனியுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. சூரியனை கடந்த புதன் அடுத்து போய் தொட்டா யாரை தொடுவாரு? சுக்கிரனை போய் தொடுவார். சுக்கிரனை போய் தொடுறாரா? சுக்கிரன் யாருடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு? சந்திரனுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். புதன் சுக்கிரன் சந்திரன் தொடர்பு இருந்தா காதல், மோகம், ஆசை, கள்ள தொடர்பு, திருமணத்துக்கு முன்பே வந்து உறவு கொள்வது, இப்படியெல்லாம் வந்து ஏற்பட்டுவிடும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுவும் பெண் ஜாதகத்துல இருந்தா ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லணும். இந்த ஜாதகத்துல புதனும் சுக்கிரனும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இல்ல சுக்கிரன் சந்திரன் நட்சத்திரமே, அப்ப சந்திரனும் ஏதோ ஒரு வகையில தொடர்புல வந்துட்டாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல சுக்கிரன் வக்கர வேற, சரியா? வக்கர வேற. அப்புறம் வக்கரம் பெற்ற சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தை வாங்கி உட்கார்ந்து இருக்கிற சுக்கிரனை போய் இந்த புதன் தொடுவாரு, தொடுகிறார், சேர்கிறார்னு எடுக்கணும். அப்ப என்ன பண்ணுது? காதல் வரும்போது அந்த உணர்ச்சி வசப்பட்டு, சுக்கிரனா உணர்ச்சி இல்லையா, புதன்னா காதல் இல்லையா, உணர்ச்சி வசப்பட்டு, சந்திரன்னா மனசையும் உடம்பையும் கெடுக்கக்கூடியது, மனசும் உடம்பும் கெட்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, சரியா? குரு சம்பந்தம் இல்லாம தாம்பத்தியம் நடக்காது. அது திருமணத்துக்கு முன்போ திருமணத்துக்கு பின்போ. ஏன்னா குருன்னா தான் காலபுருஷனுக்கு பாண்டுக்கு அதிபதி, அயனசேன போக ஸ்தானாதிபதி, தாம்பத்திய உறவை குறிக்கக்கூடிய அதிபதி. திருமணத்துக்கு பிறகுங்கிறது செவ்வாய். செவ்வாய் மங்களகாரகன், காலபுருஷனுக்கு எட்டுக்கு அதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி. செவ்வாய் சம்பந்தப்படாம திருமணமே நடக்காது அப்படிங்கிற ஸ்ட்ராங்கா சொல்லலாம். செவ்வாய் சம்பந்தப்பட்டா மட்டும்தான் திருமணம், சரியா? அப்ப குரு சம்பந்தப்பட்டா உடல் உறவு, தாம்பத்தியம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். புதன் சுக்கிரன் போய் தொடுறா, சுக்கிரன் உணர்ச்சி வசப்படக்கூடியவர். சுக்கிரன் சந்திரன் சாரம் மனசையும் உடம்பையும் கெடுக்கணும். குருவை போய் தொடும்போது, அடுத்தாப்புல குருவை போய் தொடும்போது தாம்பத்தியம் நடந்துருது திருமணத்துக்கு முன்பு. இந்த குருவே செவ்வாய்ச்சாரம் தான் இப்ப வாங்கி உட்கார்ந்து இருக்கிறாரு. இதுக்கு என்ன பலன் அப்படின்னா, குருவை போய் தொட்டதுனால முதல்ல தப்பு பண்ணிடுறாங்க, குழந்தையும் கிடைச்சிருக்கு, கர்ப்பம் ஆயிடுறாங்க, கன்சீவ் ஆயிடுறாங்க. பல மாசத்துக்கு அப்புறம் வெளியே வெளியே தெரிஞ்சு ஒரு கலாட்டா பிரச்சனை நடந்து அது பிறகு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் ஆஹ் நடக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஆறுக்கு அதிபதி குடும்பஸ்தானத்துல இருந்த பிரச்சனை வரணும் இல்லையா? சரியா? அப்ப குடும்பத்துல பிரச்சனை. புதனே ஏழுக்கு அதிபதி பாதகாதிபதியா இருந்தாலும் களத்திர ஸ்தானாதிபதி ஆகிறார் இல்லையா? கூட சூரியன் ஒன்பதுக்கு அதிபதி பாக்கியாதிபதியா இருக்கிறார் இல்லையா? சரி. சூரியன் சம்பந்தம் இல்லாம புத்திர பாக்கியமே கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? இந்த இடத்துல சூரியனும் குருவும் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏன்னா சூரியன் வந்து காலபுருஷனுக்கு அஞ்சுக்கு அதிபதி. நம்ம முன்னோர்கள் காரணம் இல்லாம காலபுருஷ தத்துவம்னு ஒண்ணு அமைக்கல. சரியா? குரு சம்பந்தப்படாம தாம்பத்தியம் இல்லை, சூரியன் சம்பந்தம் இல்லாம புத்திர பாக்கியம் இல்லை, செவ்வாய் சம்பந்தம் இல்லாம திருமணம் இல்லை, சந்திரன் சம்பந்தம் இல்லாம நீ மருத்துவம் படிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு இது ஒவ்வொரு பாயிண்ட் இருக்குது. உம் ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமா வச்சுக்கலாம். ஆனா ரொம்ப ஷார்ட்டாகவும் ரொம்ப துல்லியமாகவும் பலன்னு சொல்றதுக்கு இதெல்லாம் முக்கிய விதிகள் முதல்ல தெரிஞ்சே ஆகணும். அதன்படி ஒரு தசாநாதன் யாரை கடந்து நிற்கிறார், யாரை போய் தொடுறார், அடுத்தடுத்து யாரை போய் தொட போறார் அப்படிங்கிறத வச்சு பலன் எடுத்துட்டு வரணும். அப்பதான் துல்லியமா இருக்கும். இம்புட்டு சம்பவம் நடக்கிறது புதன் திசை புதன் புத்தியில. சரியா? அடுத்த புத்தியிலலாம் கிடையாது. பலன் எடுக்க தெரியாதவங்க வேணா அது வந்து தசாச்சந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதாவது பூசி மூடி சமாளிச்சுட்டு போவாங்க. பலன் எடுக்க தெரிஞ்சவங்க எப்படியும் பலன் எடுப்பாங்க. சரியா? அப்போ புதன் திசை நடந்தா இவ்வளவு சம்பவம் நடக்குது. ஏன்னா இந்த இடத்துல நாலு கிரகம். இந்த புதன் போய் குருவை போய் தொடும்போது முதல்ல தாம்பத்தியம் நடந்துருது. அதுக்கு பிறகு அடிப்படி சண்டையெல்லாம் நடந்து அது பிறகுதான் திருமணமே பண்ணி வைக்கிறாங்க. புதன் திசை புதன் புத்தி கடைசி பகுதியில குழந்தையும் பிறந்ததுக்கு அப்புறம் கல்யாணம். இது உண்மை சம்பவம். சரியா? இது உண்மை சம்பவம். இப்படித்தான் இந்த பெண்ணுடைய வாழ்க்கையில சுயதிசை சுய புத்தி வேலை செஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். இதை விட யாரும் உங்களுக்கும் எளிவா எளிமையா தெளிவா யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தொடர்ச்சியா வந்து நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. அப்பதான் நான் வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு தசா புத்திக்கும் எப்படி பலன் இன்னும் ஷார்ட்டாகவும் ஸ்வீட்டாகவும் எளிமையாகவும் எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டு வர்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மள ஒரு லைக் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.